அண்ணா கொஞ்சம் வழி விட்டா போயிடுவாண்ணா. இந்த பக்கம் நீ வந்த நீ செத்த போடா. நாளை பாரு போலாம் பாரு எப்படி. டே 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 கொஞ்சம் கொடுங்கடா, கொஞ்சம் கொடுங்கடா மீனே. டே டே என் கண்ணு முன்னாடி வச்சு விட்டு நிற்க, கொஞ்சம் கொடுங்கடா. ம் பா இவ்வளோ ருசியா இருக்கு. ஆள் நல்லா குளு குளுன்றானே பிடிச்சா நான். ஐயோ ஆத்தி அடிச்சு அடிக்கிறான்டா அடிக்கிறான்டா. என்ன அடிக்கிற நீ? வரேன் இரு, வரேன் இரா. நான் யாருன்னு என்னை தெரியாம நீ அடிச்சுட்டுடா. இதை வரேன் இரு, இதை வரேன் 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 இரு. மேலே பண்ண விட்டுருவேனா அதை வரேன். ஆத்தி இல்லை அடிக்கிறான், பறந்து போது அடிக்கிறியா? இரு வர வரேன் இரு. அங்கே எனக்கு சாப்பாடு போடுறது விட்டுவிட்டு இங்கே என்ன மேக்கப் பண்ணிட்டு இருக்க? ம் மேக்கப் பண்ணுவியா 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 பண்ணுவியா? இந்த கண் அந்த மஸ்காரா போடுறது விட்டுவிட்டு எனக்கு வந்து சாப்பாடு போடுவா. ஏண்டா நானும் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் வந்து ஆக்ஷன் தான் பிடிக்கிறீங்க தவிர அடிக்க மாட்டீங்க. டே மண்டையா அவனை பேர்லா போடா. என் மண்டா போடா போய் அவனை பேர்லா போடா. இவ்வளோ ஒரு நல்ல பையன்ட்ட வந்து மாட்டிக்கிட்டமே. உண்மையாவே நீ உங்க அம்மா மாதிரிடா, நல்லா இருப்படா. போ போ. இதே நாளா கொண்டது இங்க கொஞ்சம் காட்டு. இவன் வேற அப்பா அப்பா அந்த கேமரா தூக்கிட்டு வந்துடுவான். நம்ம ஏதாச்சும் பண்ணா. நான் அப்ப என்ன மம்மி மம்மின்னு கூப்பிடுறா, வந்து எனக்கு சாப்பாடு போடுறது விட்டுவிட்டு ஊ நாயம் பேசிட்டு இருக்க. வா. நான் யார தெரியுமாடா? புருசுலியோட தம்பிடா. இப்போ வாடா வாடா வாடா. ஓ கேட்சிங். ம் இப்போ என்ன பண்ணுவ? இந்த பாரு பண்றத பண்ணிட்டு தூங்குறோம். ஏழு மணிக்கெல்லாம் வாங்கினா தூக்கம். இல்லை சார் என்ன சார் பண்ணுறீங்க? அதான் என்னோட ஃப்ரெண்டு ஆர்மியில் இருக்கான், அதனால என்னை ட்ரைனிங் எடுக்க சொன்னா அதான் கொஞ்சம் நல்லா எடுக்கிறேன். டேய் பேசாம போயிடுறா, அடியும் எடுப்பிடாதடா. சொல்லிட்டே இருக்கணா சொல்லிட்டே இருக்கணா. என்னடா பண்ற? ஷோ அற போத நாயே.
ஏய், எனக்கு கொஞ்சம் கொடு. என்ன இழுக்கிற? குர்ரா, நீ குர்ரா. சீ, எனக்கு வேணாம், நீ ஏ குடி. சிச்சி, எனக்கு வேணாம், நீயே குடி. நீயே குர்ரா, நீ குர்ரா.